ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் எடுக்க போன நண்பர்களே, எங்களோட வீட்டில் ஒரு நடந்த ஒரு விஷயத்தை, ஒரு சம்பவத்தை தான் சொல்ல போகிறேன் நண்பர்களே. அது முக்கியமாக வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். அதை நீங்கள் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சே ஆகணும், ஓகேவா? இன்னொரு தடவை அந்த தப்பு நடக்காத அளவு நீங்கள் பார்த்துக்கணும், நானும் பார்த்துக்கணும். அதுக்காக இந்த நான் வீடியோஸ் எடுக்க போகிறேன் நண்பர்களே. நான் வீடியோஸ் சொல்லவும் போகிறேன். யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து பாருங்கள் நண்பர்களே. யாராவது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு தட்டி விட்டு போகாதீங்க. பேந்து ரொம்ப நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோ தான் சொல்லுவேன். இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. அது என்ன விஷயம்னா நண்பர்களே, முந்த நாள் நேற்று இல்லை, நேற்றுக்கு முந்த நாள், ஓகேவா? நேற்றுக்கு முந்த நாள் நண்பர்களே, ஒரு வந்து ஒரு மூன்று மணி மூன்று மணி ரெண்டே முக்கால் அப்படி வர நண்பர்களே, ஒரு லேடி வந்து ஒரு பொம்பளை, சரியா? ஒரு பொம்பளை வந்து எங்களோட ஊருக்குள்ள வந்து விசாரிச்சிருக்கிறா. என் ஊருக்குள்ள வந்து விசாரிச்சிருக்கிறா. அவ வந்து ஆறு எவருண்டே அந்த அவட பேர் தெரியாது, அவட ஊரு தெரியாது, அவ எனக்கு ஆறுண்டே தெரியாது. முன்ன பின்ன நான் முன்ன பின்ன நான் பார்த்ததே கிடையாது. எங்களோட ஊருக்குள்ள வந்து விசாரிச்சிருக்கிறான், இந்த பொண்ணு யூடியூப் செய்து என்று சொல்லி விசாரிச்சிருக்கிறான். அப்போ எங்களோட ஊருக்கு வந்து விசாரிக்க, அதுவும் போய் எங்களோட சொந்தக்காரர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா. அப்போ அவங்க வந்து ஒருவேளை நான் வெட்டிங் பண்ணிட்டேனோ, இல்லை வந்து வெட்டிங் பண்ணவங்களோட மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தான் வந்து விசாரிக்கிறாங்களோ வீடு தெரியாமல் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க வந்து என்னுடைய வீட்டு அட்ரஸை சொல்லியிருக்காங்க. வீட்டை அவ வீட்டை தேடி வந்தவா. இப்போ அதுக்கு முன்னுக்கு வந்து எங்கள்கிட்ட தம்பி வந்திருக்கான். தம்பிகிட்ட வந்துட்டு நான் இப்படி வந்து உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட அக்காட ஃப்ரெண்டு, அக்காட ஃபேன் அப்படின்னு சொல்லி போட்டு கதைச்சி பாணி போட்டிருக்கா. அப்போ தம்பிகிட்ட இப்போ தம்பியும் காட்டி விட்டுருக்கான் இதுதான் வீடுன்னு. அப்போ வந்து காட்டிட்டு தம்பிகிட்ட நம்பரும் வாங்கியிருக்கிறான். நம்பரை வாங்கிட்டு க நம்பர் வாங்கிட்டு நான் கால் பண்ணான். கால் பண்ணிட்டு வந்து என்ன கேட்டான்னா, புள்ள நீ எங்கே நிற்கிற அப்படின்னு தான் கேட்டா. அப்போ நான் சொன்னேன், நான் வெளியே நிற்கிறேன், என்னால் வர முடியாது, நான் வீடு இருக்கிறதுக்காக வெளியே வந்துட்டேன்னு சொல்ல. அதையும் மீறி என்னால் வர முடியாது, நீங்கள் போங்க, வந்த வழியை பார்த்துட்டு போங்க, எனக்கு உங்களை யாருன்னு தெரியாது, என்னுடைய நம்பர் உங்களுக்கு யார் தந்தது அப்படி இப்படின்னு நான் கேட்க, அந்த பொம்பளை வந்து சொல்லவே கிடையாது, சொல்லவே இல்லை. திடீரெண்டு வீட்டை வந்துட்டான். வீட்டை வந்துட்டு வீட்டை வந்து யாருமே இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, தம்பியாக்கள் ஒருத்தருமே கிடையாது, ஓகேவா? அம்மா மட்டும்தான் வீட்டை இருந்துச்சு, அம்மா மட்டும்தான் வீட்டை இருந்துச்சு. அந்த பொம்பளைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலை. வீட்டை வந்து வீட்டை வந்து கன நேரமாக இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்குறா. பேருந்து வளவுக்கு சுற்றி பார்த்துருக்குறா. இப்போ வந்து என்ன பார்க்க வந்தேன்னா, என்னத்துக்கு வீட்டுக்குள்ளே போகணும், என்னத்துக்கு வளவுக்கு போகணும், நான் வீட்டை இல்லைன்னு சொல்கிறேன், நான் வெளியே நிற்கிறேன்னு சொல்கிறேன். கேட்கும்போது அவள் என்னத்துக்கு வீட்டுக்குள்ளே வரணும், என்னத்துக்கு இது வெளியே வளவுக்கு சுற்றி பார்க்கணும், காரணமே இல்லாமல். அடுத்தது வந்து முதல் வந்து என்ன பார்க்கணுமென்னு வந்து இருந்திருக்கா. பேருந்து வந்து ரெண்டரை பவுன் நகை ரெண்டரை பவுன் நகை வந்து கொடுத்துருக்குறா. கொடுக்க அந்த அவள் இருந்திருந்தா அந்த நகையை கொடுத்துருப்பேன், இல்லாட்டி நீங்கள் வச்சிருக்கீங்களான்னு அம்மா மாட்ட கொடுக்க அம்மா சொல்லிட்டா, நீங்கள் வேண்டாம் அம்மா அவங்களோட அம்மா அப்பா வந்ததுக்கு வந்தோன்னே அதுக்கு அப்புறம் நீங்கள் கதைச்சி அதுக்கு ஒரு முடிவெடுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே. பொண்ணு பார்க்க வந்ததா என்னோட யூடியூப்பில் வந்து ஒரு பொடியை வந்து விரும்பினானா, என் வீடியோஸை பார்த்து விரும்பிட்டானா. அவங்களோட வீட்டுக்காரன் வந்தானா, இவ அனுப்பி விட்டதான் பொண்ணு கேட்டு வர சொல்லி இந்த நகையும் கொடுத்து போட்டு என்ன பார்த்துட்டு அந்த பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு விசாரிக்க சொல்லி போட்டு வந்தேன்னு சொல்கிறான். முதல் சொல்கிறா உன்னை பார்க்கணும், யூடியூப் சம்மந்தமாக தான் வந்தேன்னு சொல்கிறேன். பேருந்து வந்து பொண்ணு பார்க்க வந்தேன்னு சொல்கிறேன். அந்த அக்கா ரொம்ப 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 உருட்டி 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 கதை சொல்லி கொண்டான் நண்பர்களே. எதுக்கு வந்தா என்னத்துக்கு வந்தா எதுக்குமே தெரியாது, ஓகேவா? ஜூ திரும்ப சொல்கிறேன், யாராவது உங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். யூடியூப் சம்மந்தமா நண்பர்களே, யூடியூப் சம்மந்தமாக என்ன பார்க்கணும் பேசணுமான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது, ஓகேவா? எடுத்து வச்சுக்கு எங்கே பிள்ளை நிற்கிற உன்னை பார்க்கணும் இப்போ அப்படியெல்லாம் கேட்குறது தப்பு, ஓகேவா? நான் எவ்வளோ பெரிய நான் ஒரு ஒரு மீடியாவில் நான் இருக்கேன்னா நீங்கள் வந்து பார்க்கணுமாட்டா என்கிட்ட அனுமதி கேட்கணும், ஓகேவா? அனுமதி கேட்டு போட்டு தான் என்னை பார்க்க வரணும். எடுத்து வச்சுக்கு உங்களோட வீட்டில் உங்களோட வீடு மாதிரி வீட்டுக்குள்ளே போகிறது வளவுக்குள்ளே போகிறது அப்படியெல்லாம் வச்சுக்க கூடாது, ஓகேவா? நான் ஒரு மீடியாவில் இருக்கேன், எனக்குன்னு ஒரு பவர் இருக்குது. நீங்கள் வந்துட்டு முரட்டுறதுக்கு வ அவன் என்னத்துக்கு வந்த வேண்டாம். அவ சொல்கிறா வந்து அம்மாட்ட சொல்லியிருக்கிறா வந்து நான் வந்து அம்மாட்ட பேருந்து அம்மா வந்து அம்மாட்ட நம்பரை கொடுத்துருக்கா, இந்த இவங்களுடைய கதைங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அம்மாட்ட எடுத்து சொல்லியிருக்கிறா, நான் வந்து ஷோர்ட்ஸ் நான் வந்து வீடியோஸ் தப்பான வழிக்கு போகிறேன்னா வீடியோஸ் நான் தப்பாக போடுறேன்னா நான் எங்கே வீடியோஸ் தப்பாக போடுறேன்? ஆ பார்த்துனீங்களா நான் வீடியோஸ் தப்பாக போடுறது? லாங் வீடியோஸில் நீட்டாக போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோஸில் நான் கமெண்ட் எடுத்து தான் ஃபன்னாக போடுறேன். இதை விட எவ்வளோ பேர் கேவலமாக தூசணமெல்லாம் கதைச்சு போடுறாங்க, இது தூசணமான கதைச்சு போடுறேன். ஆ உங்களுக்கெல்லாம் பயந்துட்டு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து என்னுடைய வீட்டை நான் இருந்திருந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வீடியோஸ் எடுத்து இதை அப்லோட் பண்ணியிருப்பேன். ஏன்னா எனக்கு நடந்த சம்பவம் நான் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் இது வந்து நான் இல்லாதபடியாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே, யார் எவருன்னு தெரியாது, அவட பேர் தெரியாது, அவட ஊர் தெரியாது, அவள் எங்கேருந்து வந்தா எதுவுமே தெரியாது. நான் அவள் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, அண்டையை கூட நான் பார்த்தது கூட கிடையாது. அம்மா மட்டும் அம்மா மட்டும்தான் அந்த அவள் பார்த்துருக்கா. ஆ என்னத்துக்கு வந்து என்ன திருத்தோணும், ஏன் என்ன திருத்தோணும்? ஆ நான் நல்லா தான் வீடியோஸ் பண்ணி கொண்டிருக்கேன், என்ன திருத்தோணும் வந்துட்டு நீங்கள் எங்கேருந்து வாரீங்க, அதுவும் சைக்கிளில் வாரீங்க. ஆ உங்களை எனக்கு ஆறுன்னே தெரியாது, தெரியான்னு சொல்கிறேன், உங்களை ஆறுன்னு தெரியாது, என்னத்துக்கு ஆறு நம்பர் தான் கேட்குறேன். எதுவுமே சொல்லாமல் உன்னை பார்க்கணும் அப்படின்னு வந்தால் நாங்கள் என்ன உன்னை பார்த்துருவோமா? ஆ எங்களுக்கு வேறு வேலை வெட்டி கிடையாது. நீங்கள் சொன்ன உடனே வாங்கன்னு சொல்லி போட்டு வச்சுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு விருந்து வச்சு உங்களை உபசரித்து போட்டு அனுப்புவோம்னு நினச்சிட்டிங்களா? நான் சரி, நான் வீடியோஸ் வந்து தப்பாகவே பண்ணுறேன், நான் இப்போ வீடியோஸ் எப்படியோ பண்ணுறேன், அது என்னுடைய பிரச்சனை. நான் உங்களோட வீட்டை வந்து உங்களோட சோறை சாப்பிட்றேன்னா இல்லை வந்து உங்களோட காசை கேட்குறேன்னா நான் என்ன கேட்குறேன்? நான் வந்து கஷ்டப்பட்டு வீடியோஸ் போட்டு உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதை கெடுக்கணுமெண்டு சதி செய்யறதுக்காண்டி ஏன் வாரீங்க இந்த வீட்டை? ம் சதி செய்யணும்னு ஏன் வாரீங்க? நான் சொந்த காலில் தான் நான் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்றேன், ஓகேவா? எனக்கு யாரும் வந்து சாப்பாடு போட போகிறது கிடையாது. எனக்கு அம்மா அப்பாவும் அம்மா அப்பா தான் எனக்கு சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்க. நான் அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு சூட்டுப்பில் வந்துச்சுன்னா நான் அதை எடுத்து அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுன்னு செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அதை விட்டு அதை கெடுக்கணும், சதி செய்யணும், என்ன நாசமாக்கணும், என் லைஃப் அழிக்கணும்னு வாரீங்க. ஆ என்ன பிரச்சனை உங்களுக்கெல்லாம்? ஆ திரும்ப சொல்கிறேன், யாராவது என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய அனுமதி இல்லாமல் யாராவது வந்தீங்கன்னு சொன்னால், ஆறாவது என்னை பார்க்கணும், இல்லாட்டி நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒன்று பொலிசுக்கு சொல்லுவேன், ரெண்டாவது உங்களை நான் அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களை அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவேன். என்னை பற்றி உங்களுக்கு நல்ல வடிவாக தெரியாது சொல்லி போட்டேன். நான் ஒரு மீடியாவில் இருக்கிறேன், நீங்கள் யார் வந்தாலும் நான் உங்களை எல்லாரையும் வீடியோஸ் எடுத்து நான் யூடியூப் சேனலில் போடுவேன். அதுதான் அது செய்வேன், நான் சத்தியமாக சொல்கிறேன் செய்வேன்.
எந்த அனுமதி இல்லை. என்ன பார்க்கணும்னு சொன்னால் என் அனுமதியோட வரணும். அனுமதியோடு தான் என்னோட என்ன என்ன ஒரு ஃபோட்டோ எடுக்கிறனாலும் சரி, என்னோட கதைக்கிறனாலும் சரி, என்னோட விருப்பம் கேட்டு தான் நீங்கள் வந்து கதைக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும். நான் வந்து ஒரு பெரிய பவர் திமிர்லன்னு சொல்லலை. இப்போ வந்து நாளை நடக்கிற சிச்சுவேஷனில் வீட்டுக்குள்ளே நான் இப்போ ஒன்று நம்பி உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு கதைக்கிறேன், உங்களுக்கு உங்களை நம்பி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு வைங்களேன், அது வந்து என்னுடைய பின்னுக்கு தான் என்னுடைய லைஃப் வந்து பாதிக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இப்படி கதைச்சு போட்டு போயிடுவீங்க, பின்னுக்கு தான் வந்து பாதிக்கும். அவ எனக்கு யாருன்னே தெரியாது, அவ்வளோ தூரத்துல இருந்து வந்து இப்படி பண்ணிட்டு போறா. என்ன திருத்தோணு மட்டும் அவ திருத்தோணு மட்டும் தான் வந்தான். அவன் நன்னடத்த பிரிவுல இருந்து வந்தாவான், என்ன திருத்தோணு மட்டும் வந்தாவான். ஆஹ் இனிமேல் இந்த அது வாழ வேண்டிய பொண்ணாம் வாழ்க்கை கெட்டு போயிடுமாம் அப்படின்னு எங் அதை பற்றி யோசிக்க என்னுடைய அம்மா அப்பா இருப்பாங்க. ஆ அம்மா அப்பா உடந்தேண்டெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆ அம்மா அப்பா உடந்தையா கேட்குறேன். ஆ எங்களோட ஃபேமிலியை பற்றி கதைக்கிறது, என்னை பற்றி கதைக்கிறது, இதோட வச்சு வச்சுக்கொள்ளாதீங்க சொல்லி போட்டேன். நிறைய பேர் வந்து என்னோட வந்து ஒரு ஒரு ஆசை, அந்த ஆசையில் வந்து நிறைய பேர் லைவ்லையும் சரி ஒரு வீடியோஸுக்குலையும் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்களை நான் உங்களை வந்து தப்பு சொல்லவே மாட்டேன். அது வந்து என்னை பிடிச்சிருக்குது, நான் அழகாக இருக்கேன், நல்லா பேசுகிறேன், அதனால் நீங்கள் வந்து என்ன என் மேலே ஆசைப்படுறீங்க. அது வந்து மனசில் நீங்கள் எந்த கெட்ட எண்ணமும் வச்சுக்காம நீங்கள் என் மேலே ஓப்பனாக சொல்லி ஆசைப்படுறீங்க. சில பேர் வந்துட்டு என்னை பழி வாங்கணும், இந்த பொம்பளை மாதிரி பழி வாங்கணும் அழிக்கணும் என்றதுக்காக சிலது கிளம்பி வருது இல்லை. அப்படியான அவங்கள வச்சு நாங்கள் அதுலேருந்து தூர தள்ளி நிற்கிறதா நம்மளோட லைஃபுக்கு நல்லது, எனக்கும் நல்லது. அதுக்காக தான் நான் யாரையுமே மீட் பண்ண நான் வந்து யாருமே என்னை பார்க்கணும் பண்ண வந்தால் கூட நான் யாரையுமே மீட் பண்ண கிடையாது. இதுக்கு முன்னுக்கு வந்து ஒரு வீடியோஸ் வந்து நான் ஏதோ ஒரு போட்டேன், மிஸ்டேக் போட்டேன்னு சொல்லி போட்டு அரை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்க ஓகே, அவங்க வந்து சொன்னாங்க, பிரச்சனை முடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்தது, வீட்டு வளவுக்குள்ளே வந்தது அப்படிலாம் கிடையாது. அவள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வளவுக்குள்ளே வந்து காணியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நல்லா இருந்து ஒரு ஒரு நாலஞ்சு மணி ஒரு ரெண்டு மூணு மத்தியாலமாக இருந்து கதைச்சி போட்டு எங்களோட வீட்டில் உள்ள நடவடிக்கை நோட்டங்களெல்லாம் அரிஞ்சு போட்டு போயிருக்காண்டா. அவள் எப்படிப்பட்ட பொம்பளையா இருப்பான். இதே நீங்கள் வந்து உங்களோட வீட்டை இப்போ நீங்கள் எங்களோட வீட்டை வந்தீங்க, யாருமே இல்லாத யாருமே இல்லைன்னு தெரிஞ்சும் வீட்டுக்குள்ளே வந்து பூந்துருக்காண்டா. இதே நான் உங்களோட வீட்டுக்கு வந்தோம்டா நீங்கள் விடுவீங்களா? ஆ விடுவீங்களா கேட்குறேன், விடுவீங்களா? அனுமதிப்பீங்களா? ஆ அனுமதிக்க மாட்டீங்க தானே? அதுவும் நான் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கா. நான் இல்லை இல்லாதபடியா எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, இவங்கள மாதிரி வெட்டியெல்லாம் இருக்க மாட்டேன். எல்லாரும் வேலைக்கு போனபடியா இப்போ வந்திருக்கிறா வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து அங்கே அம்மா இருக்கிறபடியா வீட்டுக்குள்ளே வந்து என்னை பார்க்கணும்னு பிரயோசனமே இல்லை, பார்க்கவும் முடியலை. கடைசியாக என்கிட்ட கிளி தான் வாங்கினா. அந்த நம்பருக்கு நான் வந்து ஈவினிங் போ நைட் போல் எடுத்து நல்லா கிளி கிளியான்னு கிழிச்சு விட்டேன். சரியா நண்பர்களே, இதை நான் வந்து கண்டிப்பாக சொல்லணும்னு தான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே. யாராவது வந்து யூடியூப் சம்மந்தமாக, டிக்டாக் சம்மந்தமாக, ஃபேஸ்புக் சம்மந்தமாக என்னை பார்க்கணும், என்னை மீட் பண்ணணும்னு வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய அனுமதி என்னுடைய அனுமதி இல்லாமல் யா யாரையுமே என்னை பார்க்க முடியாது. அப்படி வந்து நீங்கள் மிர மிரட்டி மிரட்டி கொண்டு என்னை வந்து டார்ச்சர் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னா ஒன்று நான் போலீஸுக்கு சொல்லுவேன், இல்லது நான் கூட அசிங்கப்படுத்தி அனுப்புவேன், இல்லாட்டி வீடியோஸ் எடுப்பேன், அவ்வளோதான் சொல்லுவேன். கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இது என்னுடைய பொம் நான் என்னுடைய லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயம், நான் சும்மா விட மாட்டேன் யாரையும். ஓகே நண்பர்களே, நான் தெளிவாக எல்லாம் சொல்லிட்டேன். இந்தியாக்காரவங்களும் சரி ஸ்ரீலங்காக்காரங்களும் பார்த்தீங்கன்னா இதை வந்து தெளிவாக கேட்டுக்கோங்க.
யார்கிட்ட அனுமதி இல்லாமல் வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, வளவுக்கு வரக்கூடாது. ஓகேவா? அதை கேட்டோடையே முடிச்சுட்டு போயிடணும். ஒருத்தர் வீட்டை இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வர பழக்கம் வச்சுக்க கூடாது, வளவுக்கு வர பழக்கம் வச்சுக்க கூடாது. அவ்வளோதான் சொல்லுவேன் நண்பர்களே. நீங்களும் இப்படி உஷாராக கவனமாக இருங்க. இப்படி பொம்பளையிலும் கிளம்பிட்டுதுகள் ஆம்பளையிலும் கிளம்பிட்டுதுகள், இப்படி பழி வாங்கணும் அழிக்கணும்னு கிளம்பிட்டுதுகள். கவனமாக பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள்லாம் கவனமாக இருங்க நண்பர்களே. இப்படி நாளை நடக்கிற சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது, கவனமாக இருங்க. அவ்வளோ தான் சொல்லுவேன் நண்பர்களே. இதோட நான் ஒரு பாடம் படிச்சுட்டேன். இப்படி இப்படி பொம்பளைகள் ஆம்பளைலாம் இப்படி இருக்குன்னு நான் ஒரு பாடமாக படிச்சுட்டேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் பிரியோசனமான வீடியோஸ் தான் போகிறோம். முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அழகான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.